திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா அவ போட்டிட்டால Mayiladuthurai யில போய் நின்று இந்த எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே?
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
40 உப்பு மூட்டை அனுப்பியிருக்கியே பாராளுமன்றத்திற்கு, மானங்கட்டு. நீங்க போன தடவை 39 உப்பு மூட்டை தூக்கி போடுவாங்க, அப்புறம் முடிஞ்ச உடனே ஏற்றி விடுவாங்க வண்டியில். ஏற்றி இறக்குறதான் 5 வருஷம் போயிடுச்சு, இப்போ அதை ஏற்றி இறக்குவாங்க. நீ இதெல்லாம உனக்கு பிரச்சனை. நீ ஆடியோ வெளியீடு உட்காந்து நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு வர்றது, எஸ்பி ஏசி டிசிஆர்லாம் எதுக்கு? சீமா யார்கிட்ட என்ன பேசுகிறான், எங்கே ஏச்சியை துப்புறான், எங்கே இறங்கி ஓரத்தில் நின்று ஒன்று கடிக்கிறான், உன் வேலை அது. திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேல அப்படியே பாசம். ஏன்டா அவ போட்டிட்டால Mayiladuthurai யில போய் நின்று இந்த எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே? ஏய், நாங்க பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன இருக்கு? அந்த உன் பிரச்சனை உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? இது என் கட்சி பிரச்சனை. பெத்ததாயிர சும்மா இருமா, வாய மூடிட்டு பேசாம இருக்க மாட்டியா அப்படிங்கிறான். ஆத்தாளப்பன் பேச்சே கேட்காதனால தானே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா மிலிட்டரி இருந்து ஓய்வு பெற்றிருப்பேன், இல்லை வாத்தியாரா போயிருப்பேன் சொந்தக்காரங்க மாதிரி. என்னத்தையாவது பேசுறது ஆடியோ ஐயோ சீமானை ஒழிச்சு போடுவோம் அப்படின்னு. டேய், நீனும் தான் ஒன்னா பேசி பார்த்த, 15 வருஷமா ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்த. அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாயிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்றது. அப்பா நான் அப்படி போவேன், இப்போ சலையே சீமாண்டி சீமாண்டின்னு. ஏ ஒரு சிடுமுஞ்சி நினைச்சா இவன்ட்டே ரொமான்ஸ் இருக்கு போல இருக்கா அப்படின்ட்டு. அப்படிதான் என் தம்பி கார்த்திக்கு personal advice as a elder, you don't worry, be happy. ஏ அவன் நம்ம முதுக நோண்டி அழுக்க மோந்து பார்க்கிறவன். அவன் மோந்து பார்த்துட்டு நீனும் கொஞ்சம் மோந்து பாரு, நீனும் கொஞ்சம் மோந்து பாரு. அயோக்கியப்பு. எதை பேசுறது, எது சமூகத்துக்கு பிரச்சனை, எது அவசியம், இதை வெக்கம் இல்லாம மானம் இல்லாம பேசிட்டுக்கிறது. யார் யாரை வச்சிருக்கா, எந்த நடிகை யாரோட போறா, அவளுக்கு 10 லட்சம் இவன் தான் வாங்கி புரோக்கர் ஏஜென்ட் இந்த மாதிரி, அவ அந்த நடிகை அந்த இதை வச்சு இதை வச்சு உங்களுக்கா எப்படி அவங்க பிள்ளை பொண்டாட்டி ஆத்தால சோறு போடுறவங்களுக்கு மானம் கட்ட நாய். சி. என் தங்கச்சி சொல்லிச்சுல, பேசுறது பெருமாள் ராமர் கேட்கறது ராமாயணம், இடிக்கிறது பிள்ளையார் கோயில் பெருமாள் கோயில் மாதிரி, படிக்கிறது ராமாயணம் இடிக்கிறது பெருமாள் கோயில் மாதிரி, பேசுறது பெரியாரு, அப்புறம் இங்கே போடுறதெல்லாம் கேவலமா பெண்களை இழிவுபடுத்தி பேசுறது. அவனுக்கு ஒன்றும் கிடையாதுடா. 23 மீனவனை கைது செஞ்சு போனானே, பேசுனானா? பேசுனானா? ஒருத்தனை பேச சொல்றா. தமிழ்நாட்டின் தொல்லியல் ஆய்விற்கு எதற்காக சமஸ்கிருதம்? ஏன்டா சீமானை தவிர ஒருத்தனும் கேட்கல, எதுக்கு?
தோண்டி பார்த்தா கீழடியில தெரிந்த எழுத்து, அங்க இருந்த எழுத்து ஓடுகள்ல, அங்க இருக்கிற ஆவணங்கள்ல இருந்த எழுத்து தமிழ் எழுத்தா சமஸ்கிருதமா? உனக்கு மனசு வருதாடா? தமிழனின் தொன்ம நாகரிக சுவடு சான்று என்று சொல்ல உனக்கு வாய் வரல. திராவிட நாகரிகங்கிற இந்திய பண்பாடுங்கிற ஏதுடா திராவிட அன்னைக்கு சொல்லு எதுடா? இந்தியாங்கிற நிலப்பரப்பு எது, நாடு எதுடா, சொல்லு எதுடா? 2500 ஆண்டுக்கு முன்னாடி ஏது, 600 ஆண்டுக்கு முன்னாடி ஏது திராவிட மொழி எதுன்னு சொல்ற? எது எது திராவிட மொழி? என் தாய் நிலத்தை தோண்டி ஆய்வு செய்வதற்கு திராவிட மொழி எதற்கு? சமஸ்கிருதம் எதற்கு? 40 உப்பு மூட்டை அனுப்பியிருக்கியே பாராளுமன்றத்திற்கு, மானங்கட்டு நீங்க. போன தடவை 39 உப்பு மூட்டை தூக்கி போடுவாங்க, அப்புறம் முடிஞ்சவொடனே ஏற்றி விடுவாங்க வண்டியில். ஏற்றி இறக்குறதான் 5 வருஷம் போயிடுச்சு, இப்போ அதை ஏற்றி இறக்குவாங்க. எல்லாம் பேசுற, தமிழ் பேசுற, அது பேசுற, எல்லாம் பேசுற. இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தின் முகப்பிலே சமஸ்கிருதத்தில், ஆங்கிலத்தில், இந்தியில் கல்வெட்டு இருக்கிறது. ஏன்? உலகத்தின் முதல் மொழி தமிழ், இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம் என்று பிரதமர் அவர்களே அவ்வளவு பேசுனீங்களே, ஏன் என் தாய்மொழியில் அங்கு கல்வெட்டு இல்லை என்று ஒருத்தன் கேட்கல சீமானை தவிர. 31 நாள்ல 30 நாள்ல 133 கொலைகள். தம்பி ஆம்ஸ்ட்ராங் படுகொலை 134. அதுக்கு பிறகு நம்முடைய பாலகிருஷ்ணன், இந்த மாதிரி நிறைய நம்ம கட்சி பிள்ளை நிறைய பேர். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் கொலை, வீட்டுல உள்ள புகுந்து கொலை, ரோட்ல நடந்தா கொலை. எந்த கொலையாளியாவது 30 வயசுக்கு மேல இருக்கானு மட்டும் பாரு. எல்லாம் இளைய பிள்ளைகள், இளைஞர்கள். ஒரு உயிரை கொல்ல வேண்டும் என்கிற கொடிய சிந்தனை வருதுன்னா அவன் மனநிலை எப்படி தயாராயிருக்குன்னு பாரு. இந்த சமூகம் குற்ற சமூகமாக உருவாக்கப்பட்டு விட்டது. சிந்தனையின் விளைச்சலே சமூகத்தின் விளைச்சலே சிந்தனை. சிந்தனையின் விளைபாடுதான் செயல்பாடுதான் இது போன்ற இழி செயல்கள்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.